என் பேர் தெய்வநீதி, கூத்தன் என்கிற தெய்வநீதி. நான் புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் தலைவர். இங்கே இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல நான் ஏன் நிற்கிறேன் அப்படின்னாக்கா, எங்களுக்கு புதிரை வண்ணார் அப்படின்னு பாண்டிச்சேரியில ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒரு கட்டப்பு வச்சு ஜாதி சான்று வழங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதுவையினுடைய அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் எல்லாருமே எங்களை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படின்றத மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு இருபத்தி ரெண்டு வருஷமா எங்களுக்கு ஏமாத்தப்பட்டோம். நாங்க ஏமாத்து வேலை தான் நடந்திருக்குது. இதை நாங்க வாங்கி இந்த சர்டிஃபிகேட் வாங்கி இருந்தாக்கா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இந்த சர்டிஃபிகேட் வாங்கி இருந்தாக்கா எங்க மக்கள் இந்நேரம் மேலே படிச்சு ஓரளவுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்திருக்குங்க. அது எதுவுமே இல்லாம எங்களை போட்டு அழுத்தி அழுத்துன்னு அழுத்தி எங்களை எங்க போனாலும் அலகழிச்சு எங்களை எந்த ஒரு இதுலயும் எங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. எல்லாருமே எல்லா அமைப்புகளும் சொல்றேன். அதுக்கப்புறம் நாங்களா எழுந்திருச்சு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்களுக்கு இருக்குது இந்த விஷயம், நாங்க வந்து இதை வந்து கையில் எடுத்து எங்களுக்கு இது மூலயமா எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வாங்கும்போது அதை வாங்குறது கூட எல் எல்லா இருக்கிற அமைப்பு எல்லாமே எங்களுக்கு எதிர்ப்பாக தான் செயல்படுறது தவிர எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அந்த சமயத்துல சட்டத்துல இடம் இருக்குது அப்படின்னு சொல்றதுனால எங்களுக்கு இந்த தாசில்தார் ஆபீஸ்ல சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இந்த தாசில்தார் ஆபீஸ்ல சர்டிஃபிகேட் கொடுத்ததும் இது வரைக்கும் ஆன்லைன்ல கொடுங்கன்னா அதுவும் சிக்கல் தான். ஆன்லைன்ல கொடுத்தா இவங்களுக்கு மொத்தமா எல்லா வருஷத்துக்கும் அது உபயோகப்படும், அதனால நம்ம மெனுவலா கொடுத்துருவோன்னு ஒரு சும்மா ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துனுக்குறாங்க. இதை வாங்கியிருந்தா நாங்க இப்போ எங்க பசங்க இப்போதைக்கு படிக்கிறதுக்கான ஏற்பாடு நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம், எங்களை இந்த இருபத்தி ஒரு வருஷமா அழுத்தி எந்த ஒரு பலனும் இல்லாம எங்களுக்கு தோபியானா கிடையாது, துணி துவைக்கிறதுக்கு இடம் இல்லை, அயன் பண்றதுக்கு இடம் இல்லை, ஒரு லோனு கொடுப்பாங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த லோனு வாங்குறது கூட நாங்க ஏகப்பட்ட கடன் கஷ்டப்பட்டு ஓடி சர்டிஃபிகேட் இல்லை, அது நிறைய அலகழிப்பு. அப்ப எங்க மக்கள் வாழறதுக்கான வழியே எல்லாத்தையும் முடக்கி வச்சுட்டாங்க. ஒண்ணுமே இல்லாத மக்கள் கூட இந்த பாண்டிச்சேரியில வாழறதுக்கு வழி இருக்குதே தவிர, ஆனா நாங்க தலித் மக்களோட மக்களா தலித்தா வாழறோம். தலித்தா வாழும்போது ஒரு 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 ஊர்ல ஒரு அஞ்சு குடும்பம் இல்ல ஒரு நாலு குடும்பம் தான் நாங்க இருப்போம். அந்த நாலு குடும்பம் அஞ்சு குடும்பத்தை தலித் மக்கள் நூறு குடும்பம் இருக்கிற இடத்துல நாலு குடும்பம் இருந்தாக்கா எங்களை போட்டு நாலு பேருக்கு கிடைக்கிறது நூறு பேருக்கு கிடைக்கிறது நாலு பேருக்கு எப்படி கொண்டாந்து கிடைக்கும் வாய்ப்பு இருக்குமா? அந்த வாய்ப்பு எங்களுக்கு இவங்க ஏற்படுத்தி கொடுக்கல. அதே சமயத்துல நாங்களா ஏற்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்க எங்க அமைப்பெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி இந்த தேர்தலில் எங்களை ஒரு ஆளை நியமனம் பண்ணி நாங்க நிக்க வைக்கிறதுக்காக நிக்க வச்சுருக்கிறோம். இதனாலதான் நாங்க காரணமா ஓடிட்டு இருக்கிறோம் தவிர வேற ஒண்ணும் இல்லை.
எங்க குடும்பம் ஒரு முப்பது குடும்பத்துக்கு மேல இருக்கிறாங்க. அந்த காரைக்காலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயத்த பேசணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கும் இதே சிக்கல் தான் அங்க இருக்குது. அங்க மட்டும் என்ன, இங்கேயே இதே இருக்கிற மாதிரி தான். இன்னொரு விஷயம், இங்க இருக்கிற ஆபீஸ் எல்லாமே காரைக்காலில் இருக்குதுன்னா எந்த விதமான ஆபீஸும் அங்க கிடையாது. எல்லாருமே அங்க இருந்து இங்கே வராங்க. இப்ப கூட ஒரு ஒருத்தர் நாமினேஷன் தாக்கல் பண்றதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவரு வந்து மாகில இருந்து வராரு. அங்க ஒரு இந்த ஆபீஸ் அங்க இருந்தாக்கா அவர் இங்க வர வேண்டிய வேலையே இருந்திருக்காது. இங்க வந்து அவர் ரூம் போட்டு தங்கி அவரு எல்லா வேலையும் இங்க பாத்துனுங்கிறாங்க. அதே மாதிரி எல்லா ஆபீஸ்ல இருந்தும் எல்லா ஏரியாவில இருந்தும் வரவங்க, நம்ம காரைக்கால், மாகி, யானம் போன்ற பகுதியில இருந்து வரவங்களுக்கு அங்கங்க அந்தந்த ஆபீஸை ஏற்படுத்தி கொடுத்தாக்கா அவங்களுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றத இதன் மூலமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கோரிக்கைகள் எங்களுக்கு வந்து முதல்ல குடியிருப்பு வேணும். அதாவது மன வீட்டு மனை பட்டா வேணும். குடியிருக்கிறதுக்கான இடம் டோபிகனா. முதல்ல எல்லாத்துக்கும் மேல ஜாதி சர்டிபிகேட் எங்களுக்கு முக்கியமா வேணும்.
குதிரை வண்ணான்னு.
நிறைய பேரு இந்த பிறந்த பதிவு கேட்டுன்னு நீ வந்து அறுபத்தி நாலுக்கு உள்ள மேல இருந்தா தான் உங்களுக்கு பதிவு ஜாதி சான்று வழங்க முடியும் அப்படின்றாங்க. ஆனா எங்களுக்கு கட்டா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு தான். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற ஆவணங்களை பார்த்து தான் இவங்க ஜாதி சர்டிபிகேட் வழங்க வழங்கணுமே தவிர இவங்க அறுபத்தி நாலு உள்ளேயே எங்களை கொண்டு போய் நிற்க கூடாது. அதே சமயத்துல எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டை தனிமைப்படுத்தி எங்களுக்கு ஒரு ஜாதி சர்டிபிகேட் வழங்கினா மட்டும்தான் நாங்க இது மேல எடுத்துன்னு போக முடியும். இதை எடுத்துன்னு போறதுக்கு இந்த அரசியலையும் இந்த அரசாங்கமும் எங்களுக்கு மிகுந்த உதவி செஞ்சா மட்டும்தான் நாங்க மேல போக முடியுமே தவிர இல்லைன்னா போக முடியாது. காரைக்காலில் இருக்கிற மக்களுக்கு, இருக்கிற இந்த புதிரை வண்ணார் சமுதாயத்துக்கு எல்லாத்துக்குமே இவங்க செவிசாச்சு. இங்க பாண்டிச்சேரி, காரைக்கால் இந்த ரெண்டு பகுதியிலும் இருக்கிற மக்களுக்கு நீங்க இவங்க வந்து இந்த சாதி ஜாதி சான்றிதழ் ஈஸியா கிடைக்கிற மாதிரியும், அதே சமயத்துல வீட்டு மனை பட்டா குவார்டர்ஸ் கட்டி கொடுத்து டோபிகனா, அதாவது துணி துவைக்கிறதுக்கு இடம் சௌரியம் பண்ணி பண்ணி கொடுத்தாக்கா இன்னும் இந்த மக்கள் இந்த இருபது வருஷத்துல இருபத்தி ரெண்டு வருஷம் போனா போகுது, இன்னும் இந்த இருக்கிற கால கால காலகட்டத்துல எல்லாரும் நல்ல மாதிரியா வந்துருவாங்க, வாழ்வாங்க. இவங்க வாழ்வாதாரத்தை காப்பாத்துங்க. இவங்க இருக்கிற இருக்கிற இந்த ஜெனரேஷன் இல்லைன்னா காணாது போயிடுவாங்க, அவ்வளவுதான். எப்ப எப்படி ஏரி குளம் குட்டை இதெல்லாம் காணாது போயிடுச்சோ அந்த மாதிரி காணாது போயிடுவாங்க. ஏரி குளத்துல துணி வச்ச ஆளுங்க தான் நம்பலாம். இப்ப எங்க அப்பா எங்க பாட்டன் தாத்தெல்லாம் பொய்ய குளம்னு ஒரு குளம் இருந்ததுங்க. அந்த குளத்துலதான் துணி அடிச்சாங்க, துணி துவைச்சாங்க. அங்க மேல இருக்கிற அயன் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருந்தாங்க. திடீர்னு குளம் காஞ்சி போச்சு, அங்கேயும் ஊடு வந்து போச்சு. இப்போ எங்க போவாங்க? இருக்கிற ஏரி குளத்தை தேடி போனாங்க. இருக்கிற ஏரி குளத்தெல்லாம் காணாது போச்சு, காஞ்சி போச்சு. இப்ப வேற எங்க போவோம் இந்த மக்கள்? இந்த மக்களுக்கான ஒரு கோபிகனா இருக்கிற எல்லாருக்குமே மொத்தமா சேர்த்து பாண்டிச்சேரியில ஒட்டு மொத்தமா நீங்க அதிகபட்சம் கூட அதிகபட்ச எண்ணிக்கையில கூட இருக்கிற இருக்க மாட்டாங்க இவங்க. இவங்க அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு குடும்பம் தான் இருப்பாங்க. இந்த ஐநூறு குடும்பத்தை சேர்த்து இவங்களுக்கான ஒரு நல்ல திட்ட உதவிகளை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நாங்க இந்த எலெக்ஷன்ல நாங்க நிக்கிறோமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாரும் இஸ்திரி போட்டியில வாக்களிங்க.
எங்களை பெருவாரியான வா வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. குதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் சார்பாக தெய்வநீதி என் பேரு நான் நிற்கிறேன். எனக்கு இஸ்திரி போட்டி சின்னத்துல வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.